Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது உதிரி உதிரியாகவும் வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா, அது கூட முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சாதம் நெய் மற்றும் நெய்யில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கட் பண்ணாதானே ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வெந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதால ஒரு தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வெந்த பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்தோம்னா நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு தேங்காவை எடுத்து அதிலேயே பாதி அரிசி ஊற வச்சுருக்கேன், பாதி வந்து தூக்கு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது கூட அரிசி அதை சேர்த்துடலாம். அரிசி தேங்காய் பால் இதில் சேர்த்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறதான தேங்காய் பாலையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணோம்னா நம்மளோட சாதம் தயாராக. இப்போ கடைசியாக கொத்தமல்லி புதினா தலையை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ சுட சுட அருமையான தேங்காய் பால் சாதம் தயாராகிட்டு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.